ஆயுதப்படையினருக்கு நன்றி தெரிவித்து குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா தலைமையில் பிரம்மாண்ட தேசிய கொடி பேரணி நடைபெற்றது. பெஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானின் தீவிரவாத பயிற்சி முகாம்கள் மீது இந்தியா துல்லிய தாக்குதல் நடத்தியது. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை வெற்றியை கொண்டாடும் வகையிலும் ராணுவத்தினருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் நாடு முழுவதும் பாஜகவினர் மூவண்ண கொடியை ஏந்தி பேரணி நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் குஜராத் மாநிலத்தில் பல்வேறு நிகழ்ச்சியில் பங்கேற்றுள்ள உள்துறை அமைச்சர் அமித் ஷா அகமதாபாத்தில் நடைபெற்ற பேரணிக்கு தலைமை தாங்கி சாலையில் நடந்து சென்றார். அவருடன் பாஜகவினர் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் இந்த பேரணியில் கலந்து கொண்டனர். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை, பாகிஸ்தானின் பயங்கரவாத ஆதரவு உள்ளிட்டவை குறித்து சர்வதேச சமூகத்திடம் எடுத்துரைக்கும் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் ஐம்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இடம்பெற்ற ஏழு குழுக்கள் முப்பத்தி இரண்டு நாடுகளுக்கு விரைவில் பயணம் மேற்கொள்ள உள்ளதாக நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து தமது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்த குழுக்களுடன் பல்வேறு நாடுகளின் தூதர்களும் பயணம் செய்வார்கள் என தெரிவித்தார். மேலும் ஏழு குழுக்களில் இடம்பெறவுள்ள எம்பிக்களின் பெயர்களை அவர் வெளியிட்டுள்ளார். பாகிஸ்தானுக்கு ஆதரவாக செயல்படும் துருக்கி நாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டு கல்வி நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்களை மும்பை ஐ ஐ டி மற்றும் உத்தராகண்ட் மாநிலத்தில் உள்ள ரூர்க்கி ஐ ஐ டியும் ரத்து செய்துள்ளன. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை மூலம் பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை அழித்த இந்தியாவின் நடவடிக்கைகளுக்கு பல நாடுகள் ஆதரவு தெரிவித்துள்ளன. ஆனால் பாகிஸ்தானுக்கு துருக்கி, அசர்பைசான் உள்ளிட்ட நாடுகள் ஆதரவை வழங்கின. இதையடுத்து அந்த நாடுகளுக்கு சுற்றுப்பயணங்களை ஏராளமான இந்தியர்கள் ரத்து செய்து வருகின்றனர். இந்த நிலையில் துருக்கியில் உள்ள பல்வேறு பல்கலைக்கழகங்களுடனான கல்வி சார்ந்த ஒப்பந்தங்களை மும்பை ஐ ஐ டி நிறுவனம் ரத்து செய்துள்ளது. ஆசிரியர் மற்றும் மாணவர் பரிமாற்ற திட்டம், எதிர்கால மேம்பாட்டுத் திட்டம், பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான கல்வி சார்ந்த ஒத்துழைப்புகள் உள்ளிட்டவை இதில் அடங்கும். இதேபோல் உத்தராகண்ட் மாநிலத்தில் உள்ள ரூர்க்கி ஐ ஐ டி நிறுவனமும் துருக்கி கல்வி நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்களை ரத்து செய்துள்ளதாக அறிவித்துள்ளது. குடியரசு துணைத் தலைவர் ஜெகதீப் தன்கரின் பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். குடியரசுத் தலைவர் வெளியிட்டுள்ள பதிவில், தன்கர் திடமான ஆரோக்கியத்துடன் இன்னும் பல ஆண்டுகள் நாட்டிற்கு சேவை புரிய வேண்டும் என்று வாழ்த்தியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள வலைதள பதிவில், மாநிலங்களவையின் செயல்பாட்டை மேம்படுத்த தன்கர் பாராட்டுக்குரிய முயற்சிகளை மேற்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சர் எல் முருகன் வெளியிட்டுள்ள செய்தியில், சிறந்த சட்ட வல்லுநரும் உறுதியான அரசியலமைப்பு சட்ட நிபுணருமான தன்கர் சமூகத்திற்கு சேவை செய்ய மேற்கொண்ட முயற்சிகள் மிகவும் ஊக்கமளிப்பதாக கூறியுள்ளார். இதேபோன்று முன்னாள் பிரதமர் ஹெச் டி தேவகவுடாவின் பிறந்த நாளை ஒட்டி அவருக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் ஐரோப்பிய நாடுகளுக்கு நாளை பயணம் மேற்கொள்கிறார். நெதர்லாந்து, டென்மார்க், ஜெர்மனி நாடுகளுக்கு ஆறு நாள் அரசுமுறை பயணம் மேற்கொள்ளும் அமைச்சர் ஜெய்சங்கர் அந்நாட்டு தலைவர்களை சந்தித்து சர்வதேச விவகாரங்கள் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். மேலும் அந்நாட்டு வெளியுறவுத்துறை அமைச்சர்களை சந்திக்கும் ஜெய்சங்கர் இருதரப்பு உறவுகள், பிராந்திய மற்றும் பல்வேறு விவகாரங்கள் குறித்து ஆலோசனை நடத்தவுள்ளார். தமது பயணத்தை முடித்துக் கொண்டு இருபத்தி நான்காம் தேதி ஜெய்சங்கர் இந்தியா திரும்புவார் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஹைதராபாத்தில் அடுக்குமாடி குடியிருப்பில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு தெலுங்கானா அரசு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரண உதவி அறிவித்துள்ளது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் உள்ள குல்சார் ஹவுஸில் உள்ள குடியிருப்பில் மின்கசிவு காரணமாக இன்று காலை தீ விபத்து ஏற்பட்டது. சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் நீண்ட நேரம் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். அதற்குள் இந்த தீ விபத்தில் பதினேழு பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்து நடந்த இடத்தை ஆய்வு செய்த தெலுங்கானா துணை முதலமைச்சர் பட்டி விக்ரமார்க்க மல்லு, தீயணைக்கும் பணியில் ஈடுபட்ட தீயணைப்பு படை அதிகாரி ஒருவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். நிலைமையை தொடர்ந்து கண்காணித்து வருவதாகவும் உயிரிழந்தோர் குடும்பத்தினருக்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். இதனிடையே விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் நரேந்திர மோடி, உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு தலா இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு தலா ஐம்பதாயிரம் ரூபாயும் நிவாரணம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார்.